semmani Sithupathi மனித புதைகுழியில் இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளின் போது புதிதாக 8 மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இதில் என்ன கொடுமையான விடயம் என்றால், இவ்வாறு அடையாளப்படுத்தப்பட்டுள்ள அந்த 8 எலும்புக்கூடுகளில் சிசுக்கள், பாலூட்டுகின்ற குழந்தைகள் மற்றும் சிறுவர்களுடைய எலும்புக்கூடுகளே இவற்றில் அதிகளவாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு மேலாக குழந்தைகள் பால் குடிக்கின்ற போச்சி போத்தலும் அங்கு அடையாளம் காணப்பட்டுள்ளது, அதாவது தரைய பொருட்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. மேலும் நான் நேற்றைய வீடியோவில் குறிப்பிட்டது போன்று உடலை இரண்டாக மடித்து புதைக்கப்பட்டிருந்த நிலையில் அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளை மீட்பதற்கான நடவடிக்கைகளும் இன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இவ்வாறு இந்த சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு பணிகளில் இருந்து கிடைக்கப்பெறுகின்ற புதிய தகவல்கள் என்ன என்பது சம்பந்தமாக விரிவாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது JZ Tamil report. நமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடக்கூடிய புதிய புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். semmani Sithupathi Hindu மயானத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழி சம்பந்தமாக நடைபெற்று வருகின்ற அகழ்வு நடவடிக்கைகளானது மிக துரித கதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக இந்த அகழ்வு நடவடிக்கைகளானது விரிவுபடுத்தப்பட்டு மிக வேகமாக அங்கு அகழ்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இந்த அகழ்வு நடவடிக்கைகள் அங்கு ஆரம்பிக்கப்படும் போது முதல் கட்டத்தில் 9 நாட்கள் அகழ்வு பணிகள் நடைபெற்றிருந்தன. இதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் அங்கு ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் முதல் 15 நாட்கள் அகழ்வு பணிகள் அங்கு முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அந்த அகழ்வு பணிகளின் போது மொத்தமாக நடைபெற்றிருந்த 24 நாட்களாக நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு பணிகளின் போது 65 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக மீட்கப்பட்டிருந்தன. இவ்வாறான நிலையில் நேற்று திங்கட்கிழமை இந்த அகழ்வு நடவடிக்கைகளின் இரண்டாம் கட்டத்தின் 16வது நாள் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. சிறிய இடைவெளிக்கு பின்னர் இந்த அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இந்த அகழ்வு பணிகளின் போது நேற்று 7 எலும்புக்கூடுகள் அங்கு அடையாளப்படுத்தப்பட்டிருந்தன. அதனைத் தொடர்ந்து இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளின் போது புதிதாக 8 எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக முதலாம் கட்ட அகழ்வு நடவடிக்கைகள் மற்றும் இரண்டாம் கட்டத்தின் முதல் 15 நாட்கள் நடைபெற்றிருந்த, அதாவது 24 நாட்களாக நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு நடவடிக்கையின் போது மொத்தமாக 65 மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டது அங்கிருந்து மீட்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது நடைபெற்று வருகின்ற, அதாவது இரண்டாம் கட்டத்தின் 16வது 17வது நாளாக, அதாவது 2 நாட்களாக நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளின் போது மொத்தமாக 15 மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இவ்வாறான நிலையில் தான் இந்த அகழ்வு நடவடிக்கைகளானது துரித கதியில் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமாக இருந்தால் முதலாம் கட்டம் மற்றும் இரண்டாம் கட்டத்தின் முதல் 15 நாட்கள் நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளின் போது அல்லது அந்த அகழ்வு பணிகளில் பணியாற்றிய பணியாளர்களை விட அதிகளவான பணியாளர்கள் தற்பொழுது, அதாவது இரண்டாம் கட்டத்தின் பகுதி 2 பணிகளுக்காக அமர்த்தப்பட்டுள்ளனர். குறிப்பாக யாழ் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீட மாணவர்கள் இதில் உள்ளிருக்கப்பட்டுள்ளனர். இதற்கு மேலாக யாழ் பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறையை சேர்ந்த மாணவர்களும் இதில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதே போன்று வழமை போன்று அந்த அகழ்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்ற சட்ட வைத்திய அதிகாரிகளுடைய குழுவினர் மற்றும் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவினுடைய குழுவினரும் இந்த அகழ்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இவ்வாறான நிலைதான் இந்த இரண்டாம் கட்டத்தின் பகுதி 2 அகழ்வு நடவடிக்கைகளானது, அதாவது நேற்று ஆரம்பிக்கப்பட்டிருந்த இந்த அகழ்வு நடவடிக்கைகளானது மிக துரித கதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. 2 நாட்களில் 15 எலும்புக்கூடுகள் அங்கு அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இவ்வாறான நிலையில் இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றிருந்த இந்த அகழ்வு நடவடிக்கைகளின் போது மொத்தமாக 8 மனித எலும்புக்கூடு தொகுதிகள் புதிதாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இவ்வாறு புதிதாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ள அந்த மனித எலும்புக்கூடுகளில் சிசுக்களுடையது மற்றும் பாலூட்டுகின்ற குழந்தைகளுடையது அல்லது சிறுவர்களுடையது என்று சந்தேகிக்கப்படக்கூடிய அதிகளவான எலும்புக்கூடுகள் அங்கு அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக ஒன்றுக்கு ஒன்று அருகாமையில் அந்த எலும்புக்கூடுகள் தற்பொழுது அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இருப்பினும் இவ்வாறு சிறுவர்கள் மற்றும் பாலூட்டுகின்ற குழந்தைகள் மற்றும் சிசுக்களுடைய எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்ட பகுதியில் எந்த விதமான சான்று பொருட்களும் மீட்டெடுக்கப்படவில்லை அல்லது அடையாளம் காணப்படவில்லை. இவ்வாறான நிலையில் இன்று புதிதாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ள அந்த 8 எலும்புக்கூடுகளை, அதாவது சிறுவர்கள், குழந்தைகள் மற்றும் சிசுக்களுடையது என்று சந்தேகிக்கப்படுகின்ற அந்த எலும்புக்கூடுகளை அந்த இடத்திலே வைத்து துப்புரவு செய்து அதனை அந்த மனித புதைக்குழி வலயத்தில் வைத்தே பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதாவது 2 நாட்களாக நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளின் போது மொத்தமாக 15 எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்ட போதும் அதனை அங்கிருந்து பிரித்தெடுத்து, அதாவது மண்ணிலிருந்து பிரித்தெடுத்து பரிசோதனைகளுக்காக அனுப்பி வைக்கப்படுகின்ற நடவடிக்கைகள் ஏன் இன்று முன்னெடுக்கப்படவில்லை என்றால், இந்த மனித புதைகுழி விவகாரம், அதாவது semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி விவகாரம் சம்பந்தமான வழக்கு விசாரணைகளை அல்லது அந்த மனித புதைகுழி விவகாரம் சம்பந்தமான விசாரணைகளை, அதாவது முதன்மையான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்ற யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஆனந்தராஜா இன்று அகழ்வு நடவடிக்கைகளின் போது கலந்து கொண்டிருக்கவில்லை. அதன் அடிப்படையில் இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு நடவடிக்கைகளை யாழ் மாவட்ட மேலதிக நீதவான் எஸ் லெனின்குமார் மேற்பார்வையின் கீழ் அந்த அகழ்வு நடவடிக்கைகள் இன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தன. பிரதான நீதவான் இந்த சம்பவ இடத்திற்கு, அதாவது அகழ்வு நடவடிக்கைகள் நடைபெறுகின்ற இடத்திற்கு வராத காரணத்தினால் இன்று எந்த விதமான எலும்புக்கூடுகளும், அதாவது நேற்றும் இன்றும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளை மீட்பதற்கான அல்லது அங்கிருந்து பரிசோதனைகளுக்காக எடுத்துச் செல்லுகின்ற நடவடிக்கைகள் இன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கவில்லை. மேலும் இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றிருந்த அகழ்வு நடவடிக்கைகளின் போது, அதாவது அந்த சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் பகுதி 2 என பெயரிடப்பட்டுள்ள செய்மதி புகைப்படம் ஆதாரம் காட்டிய இடத்தில் நடைபெற்றிருந்த அகழ்வு நடவடிக்கையின் போது குழந்தை பிள்ளைகள் பால் குடிக்கின்ற போச்சி போத்தல் ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அதனை மீட்பதற்கான நடவடிக்கைகள் இன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அந்த போச்சி போத்தலுக்கு கீழே சில துணிகளும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அவையும் மீட்பதற்கான நடவடிக்கைகள் இன்று மேற்கொண்டிருக்கப்படவில்லை. அவற்றினை பாதுகாப்பதற்கான, அதாவது அவற்றினை சுத்தம் செய்து அதனை பாதுகாப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதற்கு மேலாக இந்த பகுதியில், அதாவது செய்மதி புகைப்படம் ஆதாரங்காட்டிய இடத்தில் நடைபெற்று வருகின்ற அகழ்வு நடவடிக்கைகளில் நான் நேற்று குறிப்பிட்டது போன்று உடலை இரண்டாக மடித்து புதைக்கப்பட்டிருந்த ஒரு எலும்புக்கூடு ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த எலும்புக்கூட்டில் இருந்த பாகங்களை மீட்கின்ற பணிகள் இன்று நடைபெற்றிருந்தன. ஆனால் அவை முழுமையாக மீட்டிருக்கப்படவில்லை. குறிப்பாக அந்த எலும்புக்கூடுகள், அதாவது பாதியாக மடிக்கப்பட்டு காணப்பட்டிருந்த அந்த எலும்புக்கூட்டில் இருந்த சில எலும்புக்கூடுகள், அதாவது எலும்பு துண்டுகள் அங்கிருந்து மீட்கப்பட்டுள்ளன. இருப்பினும் அவை, அதாவது அந்த எலும்புக்கூடானது முழுமையாக அங்கிருந்து அகழ்ந்தெடுக்கப்படவில்லை. நீதவான் வராத காரணத்தினால் அந்த அகழ்வு நடவடிக்கைகள் இன்று முன்னெடுக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. நாளை நீதவான் சம்பவ இடத்திற்கு, அதாவது அகழ்வு நடவடிக்கைகளுக்கு வருகை தந்த பின்னர் இந்த எலும்புக்கூடுகளை மீட்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும், குறிப்பாக பிரதான மனித புதைகுழியில் அடையாளம் காணப்பட்டுள்ள அந்த 15 எலும்புக்கூடுகளை மீட்பதற்கான நடவடிக்கைகளும் நாளை முன்னெடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இவை ஒருபுறம் இருக்கையில் இந்த அகழ்வு நடவடிக்கையில், அதாவது semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி விவகாரம் சம்பந்தமான முழு விசாரணைகளையும் பொறுப்பேற்றுள்ள குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இன்றும் சம்பவ இடத்திற்கு, அதாவது மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கையில் நடைபெறுகின்ற இடத்திற்கு வருகை தந்திருந்தனர். அவர்கள் தொடர்ச்சியான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். குறிப்பாக அங்கு மீட்கப்படுகின்ற எலும்புக்கூடுகள் மற்றும் சான்று பொருட்கள் மற்றும் சாட்சியங்கள் சம்பந்தமான விசாரணைகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றனர். இவ்வாறான நிலையில் முதற்கட்ட அறிக்கையானது அவர்கள் தயாரித்து எதிர்வரும் வழக்கு தவணையின் போது, அதாவது அடுத்த மாதம் நடைபெறுகின்ற வழக்கு தவணையின் போது தாக்கல் செய்ய உள்ளதாக கூறப்படுகின்றது. அது சம்பந்தமான நடவடிக்கைகளும் தற்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. இன்று நடைபெற்றிருந்த இந்த அகழ்வு நடவடிக்கைகள் சம்பந்தமாக நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய உத்தியோகபூர்வமாக சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்திருந்த, அதாவது இன்று அகழ்வு நடவடிக்கைகளின் போது என்னென்ன விடயங்கள் நடந்தது, எவ்வாறான எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருந்தது என்பது சம்பந்தமான தகவல்களை சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்திருந்தார். அவர் தெரிவித்திருந்த அந்த வீடியோ பதிவினை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
இன்று சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கானது 17ஆம் நாள் அகழ்வு பணி இரண்டாம் கட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட மனித எச்சங்கள் 65ஆக காணப்படுகின்றது. நேற்று 7 மண்டையோட்டு தொகுதிகளும் இன்று 8 மண்டையோட்டு தொகுதிகளும் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக 15 மண்டையோட்டு தொகுதிகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இவை தொடர்ந்து நாளைக்கு அகழ்வு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கும். இதே நேரத்தில் யாழ் மாவட்ட சட்டத்தரணிகளும் சுழற்சி முறையில் கண்காணிப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே குறிப்பிட்டது போல பங்கு பெற்றினர்களும் அகழ்வு பணியில் ஈடுபட்டுக் கொண்டு இந்த அகழ்வு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாளை அகழ்வு பணி தொடர்ந்து நடைபெறும்.
சிறுவர்களுடைய என சந்தேகிக்கப்படும் எந்த தொகுதியில் அடையாளம் காணப்பட்டது?
ஆம், இன்றைக்கு சிறுவர்கள் என்று சொல்லப்படுகின்ற எங்களுக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு 6-7 எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை பிரிவினர் இந்த அகழ்வு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அத்தோடு பல்கலைக்கழக தொல்லியல் துறை விரிவுரையாளர்கள், பீடாதிபதி போன்றவர்களும் இந்த அகழ்வு பணிக்கு விஜயம் செய்தார்கள். அத்துடன் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவர்களும் இந்த அகழ்வு பணியில் ஈடுபட்டார்கள். சோகோ போலீசார், ராஜ் சோமதேவாவின் குழுவினர், வைத்தியர்கள் 4 பேர் இந்த அகழ்வு பணியில் ஈடுபட்டிருக்கிறார். மொத்தமாக இந்த குழு தொடர்ந்து இந்த அகழ்வு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது.
இன்றைய தினம் எண்பு தொகுதிகளாக அகழ்ந்தெடுக்கப்பட்டதா?
இல்லை, இன்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்படவில்லை.
ஏதாவது தடைய பொருட்கள் ஏதாவது மீட்கப்பட்டது அன்றைய தினம்?
தடைய பொருட்கள் மீட்கப்படையில எங்களோட கண்ணுக்கு அவ்வாறான தெரியுது.
அடையாளம்.
நீங்களும் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அவ்வாறு தெரியுது. நாங்கள் அகழ்ந்தெடுத்த அப்புறம் நாளைக்கு என்னென்னு பார்க்கலாம்.
இவ்வாறான தகவல்களையே சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்திருந்தார். இந்த அகழ்வு நடவடிக்கைகளானது, அதாவது semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகளானது நாளை புதன்கிழமை இரண்டாம் கட்டத்தின் 18வது நாளாக முன்னெடுக்கப்பட உள்ளன. அந்த அகழ்வு நடவடிக்கைகள் சம்பந்தமான தகவல்கள், அதாவது அந்த அகழ்வு நடவடிக்கையில் என்னென்ன நடைபெற்றிருந்தது என்பது சம்பந்தமான தகவல்கள் நாளை மாலை வெளியிடப்படும். அவ்வாறு ஒரு தகவல் வெளியிடப்படும் போது அதனையும் நீங்கள் நமது தளத்தினூடாக எதிர்பார்க்கலாம். இவ்வாறான ஒரு புதிய தகவலுடன் மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.